வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
தொகுதி மொத்தம் நாங்கள் பார்த்ததில்லை இது வரைக்கும் அவரை. கடைசியாக ஒரு 6 மாதம் மட்டும் அவர் வந்து வெறும் போர்டாக வச்சுக்கிட்டு இருக்காப்புல. அது வரைக்கும் அவரை நாங்கள் பார்த்ததில்லை.
இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு வந்து சு வெங்கடேசன் வந்து அதிகமாக எதுவும் நலத்திட்டங்கள் செய்த மாதிரி தெரியல.
நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டு கேட்டு வரையில பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை.
மோடி தான் வரணும், வேற யாரும் வரக்கு வேலையும் இல்லை.
இது வரைக்கும் நான் அவரை பார்த்ததில்ல. கடந்த ஒரு 6 மாதம் மட்டும் அவரோட விளம்பர பதாகைகள் வந்து நிறையா வந்துகிட்டே இருக்கு.
மாட்டு வண்டி மண் அடிச்சதுக்கு என்ன பிடிச்சி உள்ள ஓடுறேன், கொள்ள உள்ள 1000 கோடிகளை அடிச்சு குமிக்கிறேன் திமுக காரன், அதை விட்டுட்டாங்க.
இப்போ எலெக்ஷன் வர்றதுனால திடீர்னு நைட்டோட நைட்டா நேம் போடுறதுகளை மாட்டி விட்டு போயிடுறாரு.
அவங்க கட்சி சார்ந்தவங்க மட்டும்தான் எல்லாமே சம்பாதிக்கணும், அவங்க மட்டும்தான் போகணும். மக்களுக்கு கொண்டு போய் தேவையான திட்டங்களை எதுவுமே கொண்டு வரதில்லை.
மதுரைக்கு வந்து நிறைய நலத்திட்டங்கள் கிடைக்கணும். இது வந்து ஒரு தொழில் நகரமா மாறணும்.
ஜல்ஜீவன் திட்டம்ன்றது வந்து பாரத பிரதமர் கொண்டு வந்த திட்டம் அது. இப்போ அந்த திட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி இப்படி தான் மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவன் அவன் சேர்ந்த ஆள்தான் பழக்கிறேன். மற்ற கிராமத்துல இருக்கிறேன் இந்த ஏழை வாழை கட்சிக்காரனுக்கு அவன் கட்சிக்காரனுக்கு அவன் பார்க்க மாட்டான். இந்த மாதிரி சூழ்நிலை திமுக உண்டு.
ஐயா, இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த வாட்டி உங்களோட ஓட்டு யாருக்கு?
சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு நிரந்தர வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பத்தான் நம்ம மோடி ஐயா சாலையோரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கடன் தர்றாருன்னு கேள்விப்பட்டேன். இப்ப நான் வாழ்ற வாழ்க்கை மோடி ஐயா கொடுத்த கேரண்டி. இந்த தேர்தலில் மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு. இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
வணக்கம். இந்த நாடாளுமன்றம் வந்து எந்த தொகுதியோட சார்ந்ததுண்ணா?
இந்த நாடாளுமன்றம் தெற்கு தொகுதியோட சார்ந்ததுண்ணா.
இந்த தொகுதி வந்து மதுரை பார்லிமெண்டோட தொகுதியை சேர்ந்தது.
இது வந்து மதுரை பாராளுமன்ற தொகுதியில இருந்தது.
விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி ஒன்றியம்.
கரண்ட்ல இருக்கக்கூடிய எம்பி யார்?
சு வெங்கடேசன் அவர் பேரு.
இந்த பார்லிமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சு வெங்கடேசன் சொல்லி கரண்டா எம்பியா இருக்காரு.
இந்த தொகுதியில வந்து முன்னாள் எம்பி வந்து சு வெங்கடேசன்.
தொகுதியோட வளர்ச்சிக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
அவர் தொகுதி மொத்தம் நாங்கள் பார்த்ததில்லை இது வரைக்கும் அவரை. இப்போ கடைசியாக ஒரு 6 மாதம் மட்டும் அவர் வந்து வெறும் போர்டாக வச்சுக்கிட்டு இருக்காப்புல. அது வரைக்கும் அவரை நாங்கள் பார்த்ததில்லை. எப்படியோ ஜோசிட்டாரு இது வரைக்கும். ஆனால் இங்கே வந்ததில்லை அவர். மக்கள் யாரும் பார்த்துருக்கவே மாட்டாங்க, நாங்களும் பார்த்ததில்லை. நாங்கள் ரோட்லேயே தான் இருக்கோம். நான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறேன், அதனால் நிறைய இடத்துக்கு போயிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் அவரை பார்த்ததில்ல. கடந்த ஒரு 6 மாதம் மட்டும் அவரோட விளம்பர பதாகைகள் வந்து நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இந்த அந்த ரெண்டு இது எங்கேயோ இருந்து பழசை எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து இதை வச்சு விட்டு போயிருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இவ்வளோ நாளாக வந்து 4.75 வருஷம் வந்து இந்த மக்கள் வெயில் தான் நின்றாங்க. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இந்த ஒரு மூணு போஸ்ட், இது ஒன்று, அந்த அது 2, இது மூணையும் கொண்டு வந்து இங்கே வச்சு விட்டு போயிருக்காங்க. இது அதையும் எங்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து பொதுமக்களுக்கு அது வந்து நிழல் தரக்கூடியதாக இல்லை. ஏதோ அவசரமாக ஏதோ வேலை பார்த்த மாதிரி நாங்கள் காட்டணும் அப்படின்றக்காண்டி நைட்டோட நைட்டாக வந்து யாருக்குமே தெரியாமல் 3 போஸ்ட்டையும் வந்து வச்சுட்டு போயிருக்காங்க.
தம்பி விஜய் சின்னசாமி அவர்கள் வந்து தேச நலனுக்காக தேசத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய வகையில் நாரதர் மீடியா சேனலை வந்து மிக சிறப்பாக நடத்திட்டு வர்றாரு.
ஆனால் வந்து அவர் மிகப்பெரிய இன்னல்ல இருக்கார், பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கார். இருந்தாலும் கூட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டாவது சுதந்திர போரை இப்போ நம்ம வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து திரு அண்ணாமலை IPS அவர்கள் வந்து அந்த போரை வந்து தலைமை தாங்கி முன்னெடுத்து போயிட்டு இருக்காரு. நாம வந்து நம்மளால முடிஞ்ச பங்களிப்பை நம்ம பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் நம்ம நிறைய வீடியோக்கள் மூலமாகவும் நிறைய தகவல்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துக்கிட்டு இருக்கோம். சுத்தமாக இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திராவிடியா மாடல், அந்த மாடலையே சுத்தமாக நம்ம குப்பையில தூக்கி போட்டால் மட்டும்தான் மீண்டும் வந்து ஒரு காமராஜர் ஆட்சியை நம்ம வந்து தமிழகத்துல பார்க்க முடியும். ஒரு நேர்மையான ஊழலற்ற ஒரு ஆட்சியை நம்ம வந்து பார்க்க முடியும். மக்கள் வந்து இந்த குடியிலிருந்து விலகி இந்த டாஸ்மார்க்லாம் இழுத்து மூடினா மட்டும்தான் அது இருக்கும். தெய்வ பணிகளையும் திருப்பணிகளையும் செவ்வனே நடைபெறணும்னா முத வந்து இந்த திராவிடியா மாடல் அமைச்சர்கள் எல்லாம் முத கோயிலிருந்து வெளியேற்றணும். இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து திரு அண்ணாமலை IPS அவர்கள் வந்து முதலமைச்சராக வரணும். இது நம்ம பல தடவை சொல்லிட்டு இருந்ததுதான். இதுல என்ன அப்படின்னா உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த நாரதர் மீடியாவினுடைய வளர்ச்சிக்கு உங்களால் ஏதாவது ஒரு வகையில ஒரு சிறிய பங்களிப்பை நீங்க செய்ய முடியும்னு நினைச்சீங்கன்னா, நிதி உதவி செய்ய முடியும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்க செய்யணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஏற்கனவே பலர் பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் போதலை. அவர் வந்து கொஞ்சம் விரிவாக்கணும்னு நினைக்கிறாரு. நிறைய பேரை எடிட்டர்கள் வைக்கணும், நிறைய பேரை நேரில் போய் கருத்து எடுத்து போடணும், அதுக்கு செட்டப் எல்லாம் ரெடி பண்ணணும்னு நினைக்கிறாரு. சென்னையில் ஒரு ஸ்டுடியோ செட்டப்பை உருவாக்கணும்னு நினைக்கிறாரு, போராடிட்டு இருக்காரு. முடிஞ்ச வரைக்கும் மல்லு கட்டுறாரு, அதனால அவரால் முடியலை. அதனால வந்து உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை எந்த சந்தர்ப்பத்தில் 2024 தேர்தலுக்கு முன்னாடி நாம வந்து இதை செய்தால் தான் அது புரோஜனமாக இருக்கும். அதுக்கு பிறகு நார்மலாகி போயிடும். பொது வழக்கமான சேனல் மாதிரி தான் நம்ம எல்லாரும் பண்ணுவோம். அது வரைக்கும் நம்ம வந்து அவருக்கு வந்து ஒரு உறுதுணையாக ஏதாவது ஒரு வகையில் முடிஞ்சதுன்னா நிச்சயமாக நீங்கள் பண்ணணும். அவருடைய Gpay number வந்து நான் சொல்கிறேன், 8883929088. மறுபடியும் சொல்கிறேன், 8883929088. இதுதான் அவருடைய Gpay number, இதுதான் அவருடைய கான்டாக்ட் நம்பர். இல்லை ஃபோன்பே நம்பர்னாலும் இதே நம்பர் தான். இந்த நம்பரு டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த நம்பரை நாங்கள் கொடுக்குறோம், கொடுக்க சொல்கிறேன். அதே மாதிரி அவருடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரையும் நம்ம போட சொல்கிறேன். நீங்கள் வந்து அவசியம், நீங்கள் வந்து பெரியவங்க, வாய்ப்பு உள்ளவங்க அவசியம் கட்டாயம் செய்யுங்க. ஒரு நல்லது செய்யும்போது நம்மளால நேரடியாக களத்தில் வந்து செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் செய்கிறவங்களை கொஞ்சம் ஊக்கப்படுத்தணும். அவங்க நல்லதுதான் செய்கிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு கொஞ்சம் ஊக்கப்படுத்தி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு சிரமம் இல்லாமல் அவங்களால என்ன வேறு நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திக்க வேண்டியது இருக்கு. நானும் உள்பட தான் சந்திக்க வேண்டியது இருக்கு. நம்ம அதெல்லாம் எதிர்கொள்றதுக்கு தயாராகி தான் நம்ம களத்தில் இறங்கியிருக்கோம். அப்போ அந்த கள போராளியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை கட்டாயம் நீங்கள் செய்யணுங்கிறத என்னுடைய ஒரு தனிப்பட்ட கோரிக்கையாக நாங்கள் உங்களுக்கு வைக்கிறேன். தொடர்ந்து இதே மாதிரி செய்யணும். வரக்கூடிய குறைஞ்சபட்சம் இந்த தேர்தல் வரைக்குமாவது நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் உங்களால் என்ன முடியுமோ அந்த உதவியை நீங்கள் கட்டாயம் செய்யணுங்கிறத மீண்டும் ஒரு முறை உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். நன்றி.
இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே இல்லை.
இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு வந்து சு வெங்கடேசன் வந்து அதிகமாக எதுவும் நலத்திட்டங்கள் செய்த மாதிரி தெரியல. இப்போ எலெக்ஷன் வர்றதுனால திடீர்னு நைட்டோட நைட்டாக சில வந்து ஒரு இந்த நேம் போர்டு இதுகளை மாட்டி விட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் இந்த தொகுதிக்கு வந்ததே இல்லை. அடுத்து என்னென்னா, மதுரைக்கு வந்து நிறையா நலத்திட்டங்கள் கிடைக்கணும். இது வந்து ஒரு தொழில் நகரமாக மாறணும். அதுக்கு வந்து மத்திய அரசுகிட்ட இருந்து நம்ம பேசி வாங்கிட்டு வரணும். இவர் மத்திய அரசில் போய் என்ன பேசுகிறாருன்னா, தமிழ் தமிழ் தமிழ்னு தான் பேசுகிறாரு. அந்த தமிழ் இங்கே நல்லா தான் வளருது. மதுரை சங்கம் வளர்த்த முத்தமிழ் வளர்த்த சங்கம் இது நகரம். இதில் வந்து தமிழுக்கு பஞ்சமே இல்லை. ஆனால் இங்கே வந்து நலத்திட்டங்கள் என்ன கொண்டு வந்தாருன்னு இது வரைக்கும் எதுவும் எனக்கு தெரிஞ்சதாக ஒன்றும் தெரியல.
நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டு கேட்டு வரையில பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்னை வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. என்ன பண்ணுறாரு எது பண்ணுறாருனே தெரியல. இது வரைக்கும் ஒரு ஒரு திட்டங்கள் கூட வந்து கொண்டு வந்து சேர்க்கல. மதுரையை பொறுத்தவரை எந்த ஒரு திட்டங்களும் கொண்டு வந்து சேர்க்கவே இல்லை. ஏதாவது சேர்ப்பாரு கேட்பாருன்னு பார்த்தா எதுவுமே பண்ணவே இல்லை. எல்லாமே அந்த டிஎம்கே மாதிரி அந்த கட்சியோட கூட்டணியில் இருக்கவங்க ஃபுல்லாகவே இருந்து அவங்க கட்சி சார்ந்தவங்க மட்டும்தான் எல்லாமே சம்பாதிக்கணும், அவங்க மட்டும்தான் போகணும். மக்களுக்கு கொண்டு போய் தேவையான திட்டங்களை எதுவுமே கொண்டு வரதில்லை, எந்த விஷயங்கள் பண்ணுறதில்லை. இப்போ மத்திய அரசோட நலத்திட்டங்களே கொண்டு வந்தாலுமே அதுலேயுமே இந்த டிஎம்கே பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கரை ஒட்டிட்டு இந்த ஜல்ஜீவன் திட்டம்ன்றது வந்து பாரத பிரதமர் கொண்டு வந்த திட்டம் அது. இப்போ அந்த திட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி இப்படி தான் மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லை, இந்த விஷயங்கள் சொல்ல போனோம்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வந்து இந்தியாவோட பொருளாதாரம் வந்து கிட்டத்தட்ட 67வது இடத்துல இருந்தோம். இப்போ 5வது இடத்துக்கு கொண்டு வந்திருக்காருன்னா இது வந்து இப்போ பெரிய பெரிய ஒரு முன்னேற்றம். ஏன்னா இந்தியா வந்து இந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றத்துக்கு வந்திருக்குன்னா பெரிய விஷயம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஒரு 65 ஆண்டுகாலமாக காங்கிரஸ் ஆட்சி இருந்துச்சு. காங்கிரஸ் ஆட்சியில் பார்த்தோம்னா பங்களாதேஷோட கூட்டணி வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் பாகிஸ்தானோட கூட்டணி வச்சுட்டு, சீனாவோட கூட்டணி வச்சுட்டு இந்திய மக்களை வந்து ஒரு அடிமைத்தனமாக கொண்டு வந்துகிட்டே இருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கே தமிழ்நாட்டில் உள்ள டிஎம்கே கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கச்சத்தீவை வந்து அவங்களே வித்துவிட்டு மறுபடியும் திருப்பி அந்த கச்சத்தீவை மீட்டு தருவோம் மீட்டு தருவோம் மீட்டு தருவோம் அப்படின்னு சொல்லி இவங்க இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த நீட்டு தேர்வுக்காக பார்த்தீங்கன்னா டிஎம்கே நீட்டு தேர்வுக்காக நான் சரி பண்ணி தருவோம் அப்படின்றாங்க. நீட்டு தேர்வை தடை பண்ணுன்றாங்க. அந்த நீட்டு தேர்வு இருக்கிறதுனால தான் ஏழை மக்களுக்கு, ஒரு கஷ்டப்படுற விவசாயி மக்களாக இருக்கட்டும், ஒரு கரும்பு ஜூஸ் கடை வச்சிருக்கவங்களோட மகளாக இருக்கட்டும், ஒரு காய்கறி விற்கிறவங்களோட மகளாக இருக்கட்டும், உடனே அவங்களுக்கு வந்து அந்த டாக்டர் சீட்டு கிடைச்சது ஈஸியாக போயிருது. ஏன்னா இருக்கிறதுலே இப்போ வந்து மதுரையில் இது தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கிறது இந்த டிஎம்கே கட்சிக்காரங்க தான். அவங்களுடைய கட்சிக்கு வந்து வருமானம் இல்லாமல் போகுது, அந்த காலேஜுக்கு ஃபுல்லாக வருமானம் இல்லாமல் போகுது என்ற காரணத்தினால இந்த விஷயங்கள் அவங்களே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து திராவிடம் திராவிடம் மக்களுடைய இதுகள் ஃபுல்லாக மாற்றிட்டு இருக்காங்க. தமிழர்கள் வந்து தமிழர்கள் தான் ஆதி குடின்றது நிறைய பேத்துக்கு தெரியும். தெரிஞ்சிருந்து ஒரு சில பேர் வந்து அவங்கள்ட்ட பணம் வாங்கிட்டு இருந்த 200 ரூபாய்க்காகவே போய்கிட்டு இன்னும் ஜால்ரா போட்டுட்டு இப்படியே தான் போய்கிட்டு இருக்காங்க. பிரதமர் வந்தால் மட்டும்தான் இந்த நாட்டோட பொருளாதாரத்தில் அடுத்து 3வது இடத்துக்கு கொண்டு போயிருன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் சொன்னதை விட நல்லபடியாகவே சிறப்பாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ உலக நாட்டோட தலைவர்களில் இப்போ பார்த்தீங்கன்னா உலக நாட்டோட தலைவராகவே நம்ம மோடிஜியை கொண்டு வந்திருக்காங்க. அது பெரிய விஷயம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங் எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க. அப்போல்லாம் வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு ஒரு அங்கீகாரமே இல்லாமல் இருந்திருக்கும். ஒரு தலைவர்கள்ட்ட போய் பார்த்தோம்னா அவரை வந்து பார்த்தா ஒரு பொம்மை மாதிரி தான் வச்சிருந்தாங்க. இப்போ அந்த பிரதமர் போனதுக்கப்புறம் அந்த பிரதமரை பார்த்து ஏகப்பட்ட நாட்டோட தலைவர்களே வந்து அவருக்காக இது பண்ணுறதுக்காக உலக நாட்டோட தலைவர்கள் மட்டும் இல்லாமல் அந்த நாட்டில் உள்ள மக்கள் முதற்கொண்டு ஆர்வமாக வந்து இந்த விஷயங்களை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ மீண்டும் வந்து அவங்க கூட்டணி கட்சி வந்து இங்கே போட்டிடுறாங்க. இப்போ இந்த பகுதியில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும், யார் வந்து நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ வந்து பிஜேபி வந்தால் தான் நல்லா இருக்குமே. அதாவது நம்ம இவங்க போய் இங்கேருந்து நிதி பெற்று வர்றதுல ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கும். ஏடிஎம்கே ஜெயிச்சாலோ அதில் திமுக ஜெயிச்சாலோ இங்கேருந்து போவாங்க. போயிட்டு அவங்ககிட்ட வந்து பேசி மக்கள் குறைய சொல்கிற மாதிரி அவங்களால முடியாது. ஏற்கனவே அவங்க வந்து எல்லா மாநிலத்துக்கும் ஒரே மாதிரி தான் நிதி ஒதுக்குவாங்க. ஆனால் மதுரைக்குன்னு ஒரு சின்ன பிரச்சனைகள் வந்து இங்கேருந்து போகிற எம்பி வந்து சொல்லணும். இவர் வந்து போன தடவை போயிட்டு இவர் வந்து தமிழ் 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 இங்கே எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் இவர் போய் வந்து தமிழ்நாட்டோட திமுகவோட ஒரு உறுப்பினராக செயல்பட்ட மாதிரி எங்களுக்கு வந்து அவர் ஃபீல் ஆகுது. நாங்கள் அவரை போய் செக் பண்ணி பார்த்தோம். இப்போ லாஸ்ட்டாக ஒரு 10 நாள் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி போய் செக் பண்ணி பார்த்தோம். கூகுளில் சர்ச் பண்ணி இவர் எதுவும் பேசியிருக்காரா அப்படின்னு. அவர் ஏதோ கீழடியில் தோன்றுனது இந்த தமிழ் மக்கள் பிரச்சனையை பற்றி அவர் பேசுன மாதிரி தெரில. ஆனால் இங்கே வந்து நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் படித்தாள்ன்றனால எல்லாருமே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கே மதுரையில் அதிகமாக நடந்திருக்கு. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நடந்த மாதிரி தெரியுது. இவர் எதுவும் பெற்று கொண்டு வந்த மாதிரி எங்களுக்கு தெரியல.
மோடி தான் வரணும், வேறு யாரும் வரக்கு வேலையும் இல்லை. அதனால் அங்கே வந்து ராமநாதன் தொகுதியில் வந்து ஓபிஎஸ் நிற்கிறாரு, உறுதியாக ஜெயிப்பார்.
நீங்கள் வந்து எந்த ஊருங்க?
நான் நறுக்குடி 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 முக்கோளம்.
இப்போ நீங்கள் எதுக்கு இங்கே வந்து
இப்போ இருக்கிறது மதுரை. மதுரை என் மகன் இங்கே பார்க்க வந்தேன்.
என்ன காரணம் உங்களுக்கு மோடி மேலே இவ்வளோ ஒரு
மோடி மேலே ஆஜெண்டா 1000 தப்பு செய்கிறத பூரா கரெக்டாக சொல்லி இது பண்ணுறாரு அண்ணாமலை. யார் யார் ஊழல் நடக்கிறத பூரா சொல்கிறாரு. வேறு எந்த பேரும் சொல்கிறான் இல்லை. இவன் அவன் சொல்கிறேன், அவன் இவன் சொல்லிக்கிறேன், ஒன்றும் கண்டுக்கிறான் இல்லை. என்ன அதனால மோடி வந்து மோடி மேலே ஒரு எல்லளவு இந்த மாதிரி சொல்ல முடியாது. மோடி தான் வரணும், மோடி தான் வருவார்.
ஓகே, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு மோடி மேலே ஏதாவது ஒரு பற்று இருந்ததா?
அதில் எந்த மாற்றமும் கிடையாது, கிடையவே கிடையாது. இப்போ தான் பற்று. இதுக்கு வரை 3 முறை திமுக தான் ஓட்டு போட்டேன். மாட்டு வண்டியை நான் மாட்டு வண்டி மண் அடிச்சதுக்கு என்னை பிடிச்சி உள்ள ஓடுறேன். ஒரு அவன் அடிக்கிற கொள்ள உள்ள இன்னும் 1000 கோடிகளை அடிச்சு குமிக்கிறேன் திமுககாரன். அதை விட்டுட்டாங்க. மாட்டு வண்டியை பிடிச்சி உள்ள ஓட்டு 6 பேர் நாங்கள் போய் ஜெயிலில் நடந்து திருப்பி ஜாமீன் எடுத்து வர்றோம். அதை கூட அதே ஏடிஎம்க்கு இருந்துச்சு, அது எந்த குறை சொல்ல முடியாது. மாட்டு வண்டி மண் அடிக்கிறோம், ஒன்றும் சொல்லலை. அப்படியே பார்த்தாலும் போங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டோம்.
அப்போ வந்து திமுக காரங்க மட்டும் தான் பொழைக்கணுங்கிறாங்க.
அந்த அந்த எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்குது, வேற எண்ணம் இல்லை. எப்படி பழைக்கிறேன்? அவன் அவன் சேர்ந்த ஆள் தான் பழைக்கிறேன். மற்ற கிராமத்தில் இருக்கிறேன் இந்த ஏழை வாழை கட்சிக்காரனுக்கு அவன் கட்சிக்காரனுக்கு அவன் பார்க்க மாட்டான். இந்த மாதிரி சூழ்நிலை திமுக உண்டு.
சரி,
இதான் உண்மை. சரிதான் சார்.
மத்தியில் மூணாவது முறையே யார் வந்தால் நல்லா இருக்கும்?
மோடி தானே வரணும். அவர் தான் உலகத்துக்கே ஒரு வழிகாட்டுற தலைவர் மாதிரி எங்களுக்கு தெரியுது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் வேற புது வேட்பாளர் யாராவது போட்டிடுறாங்களா, அவங்களுக்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு மக்கள்?
இங்கே வந்து இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா பிஜேபி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வந்து ப்ரொஃபஸர் திரு ராமஜீனிவாசன் அவர்கள் வந்து போட்டிடுறாரு. அவர் வந்து நல்லா படித்தவர், பண்பாளர், இந்த மதுரையோட சொந்தக்காரர் தான். அவர் வந்து நிறையா அவர் நிறைய படித்ததுனால இந்த மதுரைக்கு வந்து நிறையா தொழில் நகரமாக முயற்சியெல்லாம் நிறைய எடுத்துக்கிட்டு இருக்காரு. அது நல்லபடியாக நடக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் வருங்காலத்தில். அப்புறம் வந்து இந்த இப்போ பொறுப்பில் இல்லாமையே, அதாவது எம்பி இல்லாமலே ப்ரொஃபஸர் ராமசீனிவாசன் வந்து நத்தம் பறக்கும் பாலத்தை கொண்டு வந்திருக்காரு. அது வந்து ஒரு அருமையான திட்டம். இப்போ வந்து போக்குவரத்து நெரிசலை வந்து வெகுவாக குறைச்சிருக்கு, நெரிசல் இல்லாமல். அதுக்கப்புறம் வந்து மதுரை எய்ம்ஸுக்கு ரொம்ப அரும்பாடுபட்டு அவர் உள்ளே கொண்டு வந்திருக்காரு. அதுக்கான வேலை கட்டிடப்பணிகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் மேலும் வந்து ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த மதுரையில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது வந்து சித்திரை திருவிழா. இந்த சித்திரை திருவிழாவில் வந்து சுமார் பல கோடி மக்கள் இங்கே வந்து ஒரு இடத்துல சங்கமிப்பாங்க. இது வந்து மதுரை மக்களோட பாரம்பரியமான விழா. இந்த விழாவில் வந்து இப்போ இந்த திராவிட திமுக அரசு வந்து சில கட்டுப்பாடுகள் கொண்டு வந்திருக்கு. தண்ணி பீச் அடிக்கக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் கொண்டு வந்து எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆணாதிக்க போக்கோட, அதாவது திராவிட அந்த மாடல் பேரை சொல்லி ஒரு ஆதிக்க போக்கோட இது வந்து செயல்படுது. இது வந்து முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டியது. ஏன்னா உலகத்திலேயே மிக சிறந்த திருவிழா இந்த சித்திரை திருவிழா என்பது. அது மதுரையில் வந்து சிறப்பாக நடைபெறக்கூடியது ஒரு மாத காலத்திற்கு. இந்த இதில் வந்து இவ்வளோ கட்டுப்பாடுகள் விதித்திருப்பது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இதை மதுரை மக்களாகிய நாங்கள் வந்து இதை வந்து கோரிக்கையாக வச்சு இதை வந்து நீக்கணும். இந்த தடைகளுக்கு இந்த அதாவது பர்மிஷன் வாங்கணும் அப்படின்ற ஒரு தடையை வந்து நீக்கணுன்றது எங்களோட கோரிக்கையாக இருக்குது.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.